நம்ம பட்டிமண்டபங்களில் வந்து நம்ம வெற்றிகரமான ஒரு பேச்சாளராக இருக்கணும்னா ஒரு நூறு ஜோக் தெரிஞ்சால் போதும், அதுவே ஜாஸ்தி, ஏதேஷ்டம். அது இருந்தாலே ஆயுசுக்கும் அப்படியே பேசிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நான் சமய சொற்பொழிவுக்கு வருகிற காலத்தில், நான் சொல்கிறது ஒரு நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு, சமய சொற்பொழிவில் என்னோட சேர்ந்து ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணவங்க, அதாவது ராமாயணம்னா எப்படி பேசணும், மகாபாரதம்னா எப்படி பேசணும் அப்படின்னு அந்த ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி தயாரித்த பல பேர் இன்னும் அதே ஸ்கிரிப்ட் தான் பேசுகிறாங்க. ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் போயிடுச்சு, இந்த நாட்டில் நிறைய மாற்றம் வந்துருச்சு அப்படிங்கிறத பற்றி அவங்க யாரும் கவலைப்படலை. இதை பற்றி டெல்லியிலேருந்து ஜன்னல்னு என்னமோ ஒரு பத்திரிகை ஒன்று வரும், ஒரு சிறிய ஒரு பத்திரிகை. அதில் ஒருத்தர் சிறுகதை எழுதியிருந்தார். எப்படின்னா, அந்த மகாபாரதம் சொல்கிற உபன்யாசகருக்கு பின்னால் அவர் சின்ன பையனாக உட்காந்து ஒரு காலத்தில் பால் ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கிறார். அப்படி பால் ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இருபத்தஞ்சு வருஷம் கழித்து அமெரிக்காலாம் போயிட்டு எங்கெங்கேயோ பண்ணிட்டு திரும்பி வந்து அதே மாமா பேசுகிறாரே அப்படின்னு கேட்கறதுக்காக வந்தால் அவர் சொல்கிறாரு, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எந்த நேரத்தில் மாமா பால் சாப்பிடுவாரோ அதே நேரத்தில் தான் சாப்பிட்றாருன்னார். அந்த ஜோக் அப்படி அடித்து இப்படி திரும்பின உடனே கரெக்டாக அந்த பால், ஒரே ஒரு வித்தியாசம், அப்போ நான் ஊற்றி கொடுத்தேன், இப்போ அவரே ஊற்றி சாப்பிட்றாருங்கிற வித்தியாசம் தவிர வேற எதையுமே என்னால் பார்க்க முடியல அப்படின்னு அந்த சிறுகதையில எழுதியிருந்தார் ஒருத்தர். என்ன அர்த்தம்னா, சில பேர் ஒரு காலத்தில் மைண்டை செட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்புறம் மாறுவதே கிடையாது. அதிலிருந்து தங்களை மாற்றிக்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதே இல்லை. ஒரே வார்த்தையில் சொல்வதன்னா, யார் மாறுவதற்கு தயாராக இல்லையோ அவர்கள் பிணங்கள். யாரால் மாற முடியவில்லையோ, மாற்றத்தை நோக்கி நகர முடியவில்லையோ அவர்கள் சவங்கள். தன்னை ஒரு சவமாக பிணமாக பல பேர் ஆக்கி கொண்டிருக்கிற இடத்துல நாள்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளுகிறார்களே அவர்கள்தான் வாழ்கிறவர்கள். இன்னும் கூட கடவுளை பற்றிய டெஃபனிஷன் அப்படின்னு வரும்போது ஒவ்வொரு மதம் ஒரு கோணத்தில் சொல்லுது. எப்படியாவது கடவுள் அப்படிங்கிறத மக்களுக்கு புரிய வச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல உலகம் முழுக்க நிறைய மதங்கள் தோன்றி, இதோ இவர் தான் கடவுள், இதோ இவர் தான் கடவுள், இவர் தான் கடவுள் அப்படின்னு கடவுளை வந்து சொல்லிடணும் அப்படின்னு நிறைய மதங்கள் முயற்சி எடுத்துக்கொண்டன. ஆனால் அவர்கள் ஒன்று மறந்துட்டாங்க. ஒரு நபரையோ ஒரு பெயரையோ நீங்க கடவுள்னு சுட்டிட்டாலேயே ஒரு சிக்கல் வந்துடும். அப்ப மற்றது என்ன அப்படிங்கிற கேள்வி நியாயமா பிறக்கணும். நம்ம மக்களுக்கு நியாயமா பிறக்க வேண்டிய கேள்விகள் கூட பிறக்கிறது இல்லை. இப்போ ஒரு மதத்துல ஒரு கடவுளை சொல்லிட்டாங்க அப்படின்னா அப்ப இவன் மதத்துல சொல்லப்படுற கடவுள் யாரு?
அவர் இவருக்கு அசிஸ்டண்டா, இல்லை இவரோட எஜமானரா, இல்லை அவரு ஒரு ஒன்னா சேர்ந்து அண்டுகோ போட்டு உலகத்தை ரூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களா, ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸா, என்ன அர்த்தம்? அப்ப என்னன்னா, கடவுளை பத்தி இவன் சிந்திச்ச முறை, கடவுளை பத்தி அவன் சிந்திச்ச முறை, கடவுளை பத்தி இவன் சிந்திச்ச முறை, அவன் சிந்திச்ச முறை. அப்படின்னா நான் சிந்திச்சு எது கடவுள்னு கண்டுபிடிக்கணும்னு ஒரு சொந்த தேடல், சுய தேடல் பல பேருக்கு வர்றதில்லை. இரவல் அறிவு பெற்றதையே வாழ்க்கையாக வைத்துக் கொண்டு அப்படியே கொண்டு போய் விடுகிறார்கள். ஆனா மனிதன் சுயமாக தேடி சிந்திக்கிற போதுதான் ஒரு உண்மை புலப்படும். இப்போ மக்களின் பொது புத்தி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதாவது ஜெனரல் ஐடியா, பொது புத்தி. நீங்க எந்த குழந்தைகிட்ட வேணாலும் போய் கேளுங்க, ஔவையார் அப்படின்னா யாரு அப்படின்னா ஒரு கிழவி அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் இருக்கும். நாம ஒரு செலவடிச்சு வச்சிருக்கிறோம் பீச்சில், அதுல கூட நீங்க ஔவையார்னு சொன்னாலேயே ஒரு ஏஜெட் லேடி அப்படின்னு தான் ஔவையாரை நம்ம படம் அடிச்சு வச்சிருக்கிறோம். ஆனா ஆழ்ந்து படித்தவர்களுக்கு தான் தெரியும், ஒன்பது ஔவையாருக்கு மேல இருந்திருக்கிறாங்க. அந்த ஒன்பது அம்ப ஔவையார்ல எல்லாருமே வயசானவங்கன்னு அர்த்தம் இல்லை. ரொம்ப ரொம்ப அழகான இளமையான மிக மிக இளமை வயதிலேயே கவிதை பாடக்கூடிய ஔவையார் இருந்திருக்கிறாங்க. அந்த அவ்வை அப்படிங்கிற வார்த்தை டியூ டு ரெஸ்பெக்ட் வந்தது. அவ்வைன்னா மரியாதைக்குரியவள் அப்படின்ற அர்த்தத்துல சொல்ற மாதிரி. ஐயர் என்பது இப்போ ஒரு ஜாதியை குறிப்பது, ஆனா அது அப்படி இல்லை. தமிழ்ல அது ஒரு மரியாதை சொல், ஐயன் அப்படிங்கிற வார்த்தை. வாழை தோட்டத்து ஐயன் கோயில்னு இருக்குது கோயம்புத்தூர் பக்கத்துல ஈரோடுல. அவர் ஒன்றும் பிராமின் கிடையாது, வாழை தோட்டத்து ஐயன் அப்படின்னு பேரு. அப்ப ஐயன் என்பது ஒரு மரியாதை சொல்லாக இருந்து பிறகு ஒரு ஜாதி சொல்லாக மாறிவிட்டதை போல, அவ்வ என்பது ஒரு மரியாதை சொல்லாக இருந்து பிறகு அது கிழவியை குறிப்பது என்ற ஒரு அர்த்தத்துல இருக்கு. ஆனா கொஞ்சம் ஆழமா போய் தானா தேடி கண்டுபிடிக்கிற போதுதான் மிக மிக இளமையான அவ்வை இருந்திருக்கிறா. அதை நான் ரொம்ப ஓப்பனா பேச முடியாது. ஏன்னா ஒரு அரசன் அவ வர்ணிக்கிறது கண்டிப்பாக ஒரு இளம்பெண்ணாக இருந்தால் மட்டும்தான் அப்படி வர்ணிக்க முடியும். அவனுடைய உடல் அமைப்பை வர்ணிக்கிறார். அவன் கை எப்படி இருந்தது, கால் எப்படி இருந்தது, தோள் எப்படி இருந்ததுன்னு ஒரு மன்னனை வர்ணிக்கிறார். நெடுநாள், அதாவது ஒரு சக்கரத்துல ஒரு ஆரத்தை செய்வதற்கு பல நாட்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையிலே இழைத்து இழைத்து செய்த ஒரு தச்சன், அவன் மிக மிக நீண்ட காலம் முயன்று செய்த ஒரு தேர் போன்ற உடல் அழகு உடையவன் அப்படின்னு ஒரு அரசனை அவன் வர்ணிக்கிறார். அப்ப எவ்வளவு ரசிச்சிருக்கிறா அவன், ரொம்ப சொல்ல முடியாது. அந்த அரசனுக்கு அவ கேர்ள் ஃப்ரெண்டு, அதுக்கு மேல நம்ம ஒன்றும் போக முடியாது. சோ அவ்வளவு இளமையாக இருந்த ஒரு பெண்மணியும் ஔவையாருங்கிற பேர்ல சுட்டி காட்டப்படுகிறார். என்னுடைய நோக்கம் சங்க இலக்கியத்தை கொச்சப்படுத்துறதோ மற்ற இலக்கியங்களை கொச்சப்படுத்துவதோ அல்ல, உண்மையை தேடணுங்கிற அக்கறை இருக்கணும்.
நாம கேள்விப்பட்டதுல பொது புத்தியில என்ன ஃபார்ம் ஆயிருக்கோ அதை மட்டுமே எடுத்துக்கொண்டு பொது புத்தியில் சொன்ன செய்திகளை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒரு முடிவுக்கு நம்ம வரக்கூடாது. அவ்வப்போது புதுசு புதுசா படிக்கணும். ஓஷோவுடைய மிகப்பெரிய சாதனை என்னன்னா, அவர் பைபிளை பத்தி பேசியிருக்கிறாரு, பகவத்கீதையை பத்தி பேசியிருக்காரு, தம்மபதம் புத்தருடைய போதனைகளை பற்றி பேசியிருக்கிறாரு, மகாவீரருடைய போதனைகளை பற்றி பேசியிருக்கிறாரு, கிறிஸ்துவ நூல்களை பற்றி பேசியிருக்கிறாரு. எல்லாத்தையும் பற்றி ஒரு பாட்டுக்கு வரிசையா பேசிக்கிட்டே இருக்காரு. எழுநூறு நூல்களுக்கு மேலே அவருடைய பேச்சு பதிவாகி நூல்களாக பதிவாகி இருக்கு ஓஷோவுடைய பேச்சுக்கள். ஒரு சார்புடையவராக இருந்திருந்தா ஏதாவது ஒண்ணுல தான் அவரால் நிற்க முடியும். அந்த சார்பை தாண்டி இதுலையும் அதுலையும் அதுலையும் இதுலையும் எது மனித குலத்துக்கு பயன்படும் அப்படிங்கிற ஒரு தேடுதல் உணர்வு அவரிடத்துல இருந்தது. இது நம்முடைய பழைய மரபுல எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னா, படிப்பது என்பது என்ன அப்படின்னு கேட்டா, கேட்டல், கேள்வினாலே படிப்பு தான். காதால கேட்கிற கல்வி நம்முடைய பழைய கல்வி முறை. புத்தகத்தை எடுத்து படிப்பது பின்னால வந்த முறை, எழுத்தி படிப்பது என்பது பின்னால வந்த முறை. கேட்டல், சிந்தித்தல், கேட்டதை பத்தி சிந்திக்கணும் கொஞ்ச நேரம். கேட்டல், சிந்தித்தல், அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை வச்சா தெளிதல் அப்படின்னு வச்சா. நீ எதை கேட்டியோ எதை சிந்திச்சையோ அதுல இருந்து நீ ஒரு தெளிவுக்கு வரணும். இதுதான் சரியா இருக்க முடியும். ஏன்னா இதெல்லாம் பலரால் சொல்லப்பட்டாலும் அது உண்மையாக இருக்க முடியாது. அது பலர் பல காலமாக சொல்லிக்கொண்டே வந்த செய்திகள். இந்த புத்தகங்களுக்குள் புகுந்து பார்க்கிற போது அந்த செய்தி வரலாற்றோடு பொருந்தி போவதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால் அந்த சிந்தனையை நான் நிராகரிக்கிறேன் அப்படிங்கிற தைரியம். கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், அதன் பிறகு நிட்டை கூடல் அப்படின்னு எழுதுனா அதை அக்செப்ட் பண்ணி கொண்டு அதை பின்பற்ற தொடங்குவது நிட்டை கூடல் அப்படின்னு. இப்ப என்ன பண்றாங்க பெருவாரியான மக்கள்? கேட்டல், வெறும் காதுல கேட்டாச்சுன்னா போதும், அது உண்மை அப்படின்னு நம்புறதுக்கு தயாராயிடுறாங்க. எனக்கு அதை பத்தி கூட வருத்தம் இல்லை, அதை அடுத்த ஆளுக்கு வேற அனுப்புறாங்க. இவங்களுக்கே அது உண்மையா பொய்யான்னு தெரியாத விஷயத்தை அடுத்த ஆளுக்கு வேற அனுப்பிடுறாங்க. அவங்க ஒரு ஆயிரம் பேருக்கு அதை அனுப்பிச்சிடுறாங்க. அப்ப மக்களுடைய பொது புத்தியில், இந்த வார்த்தை கொஞ்சம் கஷ்டம், மக்களுடைய பொது புத்தியில் தவறான செய்திகள் மட்டுமே உண்மையாக கட்டமைக்கப்படுகின்றன. அது it is very dangerous to the society. அது சமூகத்தினுடைய நன்மைக்கு மிகவும் ஆபத்தானது. ஏன்னா ஒரு தவறான செய்தி உண்மையாக மக்களுடைய பொது புத்தியில் கட்டமைக்கப்பட்டு விட்டால் அதன் பிறகு நம்மால் அதை மாற்ற முடியாது. இந்த உலகத்தில் அதை மாற்றி அமைக்கவே நம்மால முடியாது.
நான் சர்ச்சைகளையோ சண்டைகளையோ அண்மை காலமாக விரும்பலை. ஜெயகாந்தன் கூட தன்னுடைய நிறைவு காலத்தில் சொன்னார், எவ்வளவு நாள் நான் சண்டை கோழியாகவே இருப்பது, சமாதான புறாவாக இருந்து விட்டு போகிறேன். தன்னுடைய நிறைவு காலத்தில் ஜெயகாந்தனுடைய ஸ்டேட்மெண்ட், எவ்வளவு காலம் நான் சண்டை கோழியாகவே இருப்பது, கொஞ்சம் சமாதான புறாவாக இருந்து விட்டு போகிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார் லேட்டரா. அது மாதிரி நம்ம எல்லாரோடையும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. ஆனா உண்மையின் மீதான ஆர்வம்னு ஒன்று இருக்கு இல்லையா, உண்மையை தேடுவதன் மீதான ஆர்வம், அதை நம்ம இழக்க முடியாது. மக்களுடைய பொது புத்தியில் கட்டமைக்கப்பட்ட செய்திகளையே நம்ம உண்மை என்று நம்பக்கூடாது. நாம் அதில் நம்முடைய தெளிதல் ஆராய்ந்து சிந்தித்து ஒரு உண்மை இது உண்மை அல்ல என்று பகுத்து பார்க்கக்கூடிய ஒரு திறன் உள்ளவர்களாக தம்மை வளர்த்து கொள்ள வேண்டும். இதற்கு என்ன வேணும்? புத்தகங்களை படிப்பது ஒரு நல்ல பழக்கம். ஒரே மாதிரியான புத்தகங்கள் எப்படி சொல்றாங்க, எனக்கு பிடித்த புத்தகங்களை படிக்கிறேன்றாங்க. தவறு. எவன் ஒருவன் தனக்கு பிடிக்காத புத்தகத்தை முழுமையாக படிக்கிறானோ அவனால் மட்டுமே உண்மையை கண்டறிய முடியும். தனக்கு பிடித்த புத்தகங்களை படித்துக் கொண்டே இருப்பவன், தனக்கு பிடித்த புத்தகங்களை படித்துக் கொண்டே இருப்பவன் பைத்தியம் பிடித்தவனாக வேண்டுமானால் மாற முடியுமே ஒழிய தெளிவு உடையவனாக இந்த உலகத்தில் மாற முடியாது. அதனால எனக்கு பிடிக்காத புத்தகம் என்று ஒன்று இருந்தாலும் கூட அது என்ன என்று படிக்கிற ஒரு பழக்கத்தை மனிதன் முதலில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன் எனக்கு எதிர்த்தரப்பு என்ன சொல்லுது, அங்க இருக்கிற கருத்து என்ன, ஏன் அவர்கள் அப்படி சொல்லுகிறார்கள், அதுல என்ன நியாயம் இருக்க முடியும், இல்லை அதுல என்ன தவறு இருக்க முடியும் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம கட் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த வாழ்க்கை இருக்கே ரொம்ப ஆச்சரியகரமானது. நீ நல்ல செய்திகள், நல்ல நுட்பமான சில நிகழ்ச்சிகள் சொன்னம்மா, அது ரொம்ப முக்கியம். சுவையான நிகழ்ச்சிகள் சொன்னேன். ஒரு செய்தி சொன்னேன், இந்த வெள்ளத்தின் போது ஒரு கிராமம் எப்படி சாப்பாடு போட்டது அப்படின்னு. நான் ஒரு நிகழ்ச்சி சொல்றேன் கேளுங்க. செப்டம்பர் பதினொன்னு ஒரு முறை அமெரிக்காவில் இரட்டை கோபுரம் தகர்க்கப்பட்டதுன்னு ஒரு செய்தி ஞாபகம் இருக்கலாம். அந்த காலகட்டத்தில் விமானங்களை எல்லாம் திருப்பி விட்டாங்க. அமெரிக்காவில் வந்து லேண்ட் ஆகாதபடி விமானங்களை எல்லாம் திருப்பி திருப்பி விட்டாங்க. வெவ்வேறு இடங்களுக்கு போய் சொல்லி அமெரிக்காக்குள்ளேயே வரக்கூடாது, எந்த விமானமும் வெளியிலேருந்து வந்து அமெரிக்காக்குள்ள லேண்ட் ஆகக்கூடாதுன்னு திருப்பிட்டாங்க. நீங்க ரயில்ல சொன்ன நிகழ்ச்சி மாதிரி ஒரு விமானம் ஒரு சின்ன எளிய ஏர்போர்ட்ல போய் இறங்குது. அதாவது அது அதனுடைய தகுதிக்கு அது போய் இறங்க வேண்டிய ஒரு சரியான இடத்துல அமெரிக்காக்குள்ள வரல, திருப்பி விடப்பட்டு ஒரு எளிய கிராமத்துல போய் அது நிக்குது. அந்த விமானம் போய் நின்னுடுச்சு. அந்த நாட்டு அரசு சொல்லிடுச்சு, நீங்க இறங்கக்கூடாது, விமானத்தில் இருக்கிற யாரும் கீழே இறங்கக்கூடாது, நாங்கள் வந்து சரியானபடி உங்களுக்கு உத்தரவாதம் அளித்த பிறகு உங்களால் ஆபத்து இல்லைன்னு நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் பிளேனை விட்டு இறங்கணும் அப்படின்ட்டாங்க. கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் அந்த விமானத்துக்குள்ள அவங்க இருக்கிறாங்க. ஆனாலும் உள்ள இருக்கிறவங்களுக்கு டீ தேவைப்படும், தண்ணீர் தேவைப்படும், எளிய உணவு தேவைப்படும்னு அந்த சின்ன கிராமத்திலேருந்து கொடுக்குறாங்க. எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுக்குறாங்க.
ஒரு ஏழு எட்டு மணி நேரத்துக்கு பிறகு எல்லா சோதனையும் பண்ணிட்டு எந்த ஆபத்தும் இல்லைன்னு அந்த கிராமத்தில் அந்த மேலே இருந்த அத்தனை பேரையும் கீழே இறக்குறாங்க. இப்போ அது என்னன்னா, அந்த அங்கே பெரிய ஹோட்டல்லாம் கிடையாது, அத்தனை பேரையும் தங்க வைக்க முடியாது. மறுபடியும் அமெரிக்காலேருந்து கிளியரன்ஸ் வராமல் அந்த விமானம் அந்த இடத்த விட்டு புறப்பட முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த உள்ள இருக்கிறவர்களை எல்லாம் அழைத்து எங்க தங்க வைக்கிறது? அவங்களுடைய பள்ளிக்கூடங்கள்ல தங்க வைக்கிறாங்க. இங்க தங்கட்டும், பள்ளிக்கூடங்கள், பொது வீடுகளுக்கு அழைச்சிட்டு போறவங்க வீடுகளுக்கு அழைச்சிட்டு போங்க அப்படின்னு. என்ன சிக்கல் தெரியுமா? செக்இன் லக்கேஜ்னு மேலே ஏத்துனாங்க பாருங்க, அதை யாரும் எடுக்க முடியாது. செக்இன் லக்கேஜ்னு மேலே ஏத்திட்ட லக்கேஜை யாருமே இறக்கக்கூடாது. எப்பவுமே ஹேண்ட் லக்கேஜ் கம்மியாக தான் வச்சிருப்பாங்க, அதில் பெரிய துணிமணி இருக்காது. நீங்க சொன்னீங்கல்ல ஒரு கிராமம் எப்படி நடந்ததுன்னு, இது அந்த விமானத்தில் இருந்த அத்தனை பேருக்கும் அந்த ஊர் மக்கள் சமைத்து ரொட்டி தயாரித்து அத்தனை பேருக்கும் சாப்பாடு கொடுத்து, அங்கேயே இருந்தால் அவங்களுக்கு போர் அடிக்குமேன்னு ஒரு பஸ்ஸு ரெண்டு பஸ்ஸு ஏற்பாடு பண்ணி அக்கம் பக்கம் ஊர்களுக்கு அவங்கள சைட் சீயிங் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு மாற்று துணி கிடைக்காதுன்னு அவங்க துணியை வாங்கிக்கிட்டு போய் துவைச்சு திருப்பி கொடுத்து, இவங்களுடைய துணியை எடுத்துட்டு போய் துவைச்சு அதை மறுபடியும் கொண்டு வந்து இவங்களுக்கு அந்த துணியை கொடுத்து உடுத்து மாத்துறது, அயன் பண்ணி கொடுக்கறது, இப்படி எல்லாமே அந்த கிராமம் மூன்று நாள் செய்தது. மூன்று நாளைக்கு பிறகுதான் அமெரிக்க அரசு விமானங்கள் வரலாம் அப்படின்ற அந்த அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த விமானம் இங்கேருந்து புறப்பட்டு அமெரிக்காவுக்கு போக போகுது. அப்ப அந்த விமானத்துல எல்லாரும் ஏறி உட்கார்ந்த உடனே அந்த கிராமத்து மக்களுக்கு நன்றி சொல்லணும், நம்ம இவ்வளவு தூரத்துக்கு சிரமத்துக்கு மாட்டிக்கிட்டோம், நம்ம இந்த கிராமத்து மக்களுக்கு நன்றி சொல்லணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார். சரி, நாம ஒரு காரியம் பண்ணுவோம். அவர் தன்னுடைய ஹேட்டை எடுத்தாரு. எல்லாரும் கையில் இருக்கிற பணத்தை டொனேட் பண்ணுங்க, இந்த கிராமத்து மக்களுக்கு கொடுத்துட்டு போவோம், ஏதாவது இந்த மக்கள் பயன்படட்டும் அப்படின்னு தன்னுடைய ஹேட்டை எடுத்துட்டு தான் சில டாலர்ஸ் அதில் போட்டுட்டு அப்படி ஒவ்வொன்றா கொடுக்குறாரு. அந்த விமானத்தில் பயணம் செய்த ஒரு பெரிய பணக்காரர் அவர் சொன்னாரு, நீங்க வசூல் பண்ணி முடிங்க, அது எவ்வளவு வருதோ அதுக்கு நிகரான தொகை நான் கொடுக்குறேன், அப்படியே அந்த தொகையை அந்த கிராமத்து மக்களுக்கு கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு அந்த பணக்காரர் சொல்றாரு. ஆனா வசூல் பண்ணி முடிச்ச உடனே அந்த கிராமத்து மக்கள் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, நீங்க இப்படி கொடுப்பீங்கிறதுக்காக நாங்க செய்யல, வாங்கினா அது மரியாதையா இருக்காது, அதனால நாங்க அந்த தொகையை வாங்கிக்க மாட்டோம். நீங்க ஆபத்துல சிக்கிக்கிட்டீங்க, உங்களை காப்பாற்றணும் தான் மனிதாபிமான அடிப்படையில் செஞ்சோமே ஒழிய உங்களுக்கு நாங்க திரும்ப பணத்தை வாங்கினா எங்களுடைய மரியாதை போயிடும், நாங்க அந்த பணத்தை வாங்கிக்க மாட்டோம் அப்படின்னாங்க. நல்லா யோசிச்சுக்கங்க, ஒரே சந்தர்ப்பத்தில் ஒரு நாளில் ஒரு கோபுரம் இடிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் மாண்டார்கள் என்ற செய்தியும் இந்த நாட்டில் வருகிறது. அதே நேரத்தில் விமானத்தில் சிக்கிய நூற்றுக்கணக்கான மக்களை எதுவும் எதிர்பார்க்காமல் ஒரு கிராமத்து மக்கள் மூன்று நாட்கள் காப்பாற்றினார்கள். அதில் ஒரு பெண்ணுக்கு பிரசவம் நடந்தது.
இந்த மூணு நாளைக்குள்ள ஒரு நாள் பிரசவம் நடந்தது. அதையும் அந்த ஊர் மக்கள் பார்த்து அந்த குழந்தையை காப்பாற்றி கொடுக்குறாங்க. ஆனா அந்த பணக்காரரால தாங்க முடியல. நாம இவ்வளவு செஞ்ச கிராமத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு அங்க இருக்கிற பசங்களை கூப்பிட்டாரு. நீ என்ன படிக்கிற, நீ என்ன படிக்கிற, நீ என்ன படிக்கிற? நாங்களாம் பட்டணத்துல போய் படிக்கிறதுக்கு வசதி கிடையாது, அதனால படிக்க முடியாது அப்படின்னு. நாம நம்புவதே கஷ்டம். மிக அதிகமான தொகை உடைய ஒரு அறக்கட்டளை அவர் நிறுவி அந்த கிராமத்து பிள்ளைகள் வெளியில வந்து படிப்பதற்கு உரிய ஒரு அறக்கட்டளையை நிறுவி அதன் மூலமா அந்த பிள்ளைங்க படித்து மேல வெளியில வரட்டும் அப்படின்னு அந்த கிராமத்துக்கு அவர் பல கோடி ரூபாய் மதிப்புடைய ஒரு அறக்கட்டளையை ஏற்படுத்தி அந்த கிராமத்து மக்களை படிக்க வச்சார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த நாட்டுல மனிதாபிமானம் செத்து போச்சுன்னு சொல்றதா, மனிதாபிமானம் உயிரோடு இருக்குன்னு சொல்றதா? எப்போதும் இந்த உலகம் முரண்பாடுகளால் ஆனது. ஒரு நேரத்தில் வஞ்சனையும் கொலையும் வெறியும் தாண்டவமாடும் போது மெல்லிய பூக்களின் நறுமணமும் மிகச்சிறந்த இதயங்களினுடைய மென்மையான அன்பும் எல்லாம் கலந்ததாக மட்டுமே இந்த உலகம் இருக்கிறது. இது வந்து முரண்பாடுகளால் ஆனது. இப்ப நான் சொல்ல போற செய்தி ஒன்று ரெண்டு கொஞ்சம் அதிர்ச்சியா கூட இருக்கும். ஜப்பான்ல வந்து அணுகுண்டு வீசினார்கள். ஜப்பான்ல அணுகுண்டு வீசின போது ஒரே நேரத்தில் லட்சத்தி அறுபதாயிரம் பேருக்கு மேல செத்து போயிட்டாங்க. ஹிரோஷிமா நாகசாகியில ரெண்டு அணுகுண்டு வீசினார்கள் இல்லையா? அப்படி வீசின போது ஒரே நேரத்தில் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேருக்கு மேல செத்து போயிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அதை எழுதுறாங்க. அதாவது அணுகுண்டு வீசப்பட்ட பிறகு அந்த மக்கள் கண்ணு தனியா, கை தனியா, அது அப்ப ஏற்பட்ட விளைவுகளை பத்தி எல்லாம் புத்தகங்கள் எழுதுறத படிச்சீங்கன்னா நம்மளால நாலு நாளைக்கு சாப்பிட கூட முடியாது. விகாரமான முறையில மக்கள் துண்டு துண்டா செதறி அத்தனாயிரம் பேர் இறந்து போனாங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேருக்கு மேல ஒரே இடத்துல இறந்து போனாங்க. ஆனா ஒரு ஆச்சரியம் சொல்லட்டுமா? இவ்வளவு பேர் இறந்து போற இடத்துல ஒரு ஆச்சரியம் சொல்லட்டுமா? என்ன, ரெண்டு இடத்துல அணுகுண்டு போட்ட போது இருந்த ஒருத்தன் தப்பிச்சு தொண்ணூத்தாறு வயசு இருந்தான். ஹிரோஷிமாவிலையும் நாகசாகியிலையும் இதை போட்டுட்டு அடுத்த ரெண்டு நாள் தள்ளி தான் அதுக்கு போடுறான் அணுகுண்டை. அவன் இங்க குண்டு போடுற போது இங்க இருந்தா, அங்க குண்டு போடுற போது அங்க இருந்தா, ஆனா சாகல, தொண்ணூத்தாறு வயசு உயிரோடு இருந்தா. இது என்ன அதிசயம்? ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் பேர் ஒன்னா செத்து போற இடத்துல ஒரே ஒரு ஆள் மட்டும் ரெண்டு இடத்துல குண்டு போட்ட இடத்துலயும் இருந்து சாகாம உலகத்துக்கு அந்த வரலாற்றை வெளியே சொல்ற நபரா உயிரோட உலாவிக்கிட்டு இருந்தா. குண்டு போட்டா செத்து போவான்றது பொது புத்தி. அந்த குண்டுலையும் ஒருத்தர் சன்ன நல்ல உயிரோட எந்திரிச்சு உட்கார்ந்து உலகத்து தலைமையில நிறைய செய்திகளை குண்டா போடுவான் அப்படிங்கிறது நம்ம பார்க்கிற அதிசயமான செய்தி. இந்த உலகம் பல விதமான முரண்பாடுகளால் ஆனது. உங்களுக்கு அந்த பேரு, எனக்கு அந்த ஜப்பானீஸ் பேரு படிக்கிறது சொல்றது கொஞ்சம் கஷ்டம். சுட்டோமா யமாகியோ ஏதோ ஒரு பேர் வருது. அது யார் பேரா இருந்தா என்ன? எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்துல அவனை விட ஒரு அதிர்ஷ்டசாலி இருக்க முடியாது.
அவன் நேவல் இன்ஜினியர். அவன் அவன் வந்து ஒரு தன்னுடைய கம்பெனிக்காக முதல்ல ஹிரோஷிமா போறான். கம்பெனிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க, ஒரு விஷயத்தை அங்க போய் சொல்லிட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க. அவன் அந்த ஊர்ல போய் இறங்கி அந்த ஊர்ல போய் அதை சொல்ல போகும்போது அந்த குண்டு வீசி கருப்பு காளான் மாதிரி பெரிய புகையா அது வெளியில வருது. அப்படியே ஒரு காளான் மேல பூத்து வர மாதிரி கரும்புகையா அப்படி மேல பூத்து வருது. அதை பார்த்த உடனே என்னமோ ஆபத்துன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டு அப்படியே திரும்பி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஓடி வரான். அந்த ஸ்டேஷனை விட்டு ரயில் கிளம்பிருச்சு. ஓடி தொத்திக்கிட்டு ஏறிட்டான் அந்த ரயில்ல. ஆனா ரயில்லையே பல பேர் செத்து கீழே விழுறாங்க. அதை பார்க்கறான். என்ன நடந்ததுன்னு அவனுக்கு தெரியாது. ஏன்னா அணுகுண்டுவை பத்தி அப்ப உலகத்து யாருக்குமே என்னன்னு தெரியாது. என்னமோ நடந்திருக்கு, பல பேர் செத்துக்கிட்டே இருக்கிறாங்கிறத பார்க்கறான். அவன் சாகல. ஹிரோஷிமாலேருந்து வண்டியில ஏறி அந்த ட்ரெயின் அப்படியே நகர்ந்து கடைசியில் இங்க வந்ததுக்கு அப்புறம் தன்னோட ஊருக்கு போய் தன்னோட கம்பெனி முதலாளி கிட்ட சொல்றான். அப்பெல்லாம் இது மாதிரி தகவல் தொடர்பு சாதனம் கிடையாது. அங்க குண்டு போட்டது அப்படியே அடுத்த செகண்ட் இன்னொருத்தர் யாரும் செல்போன்ல பார்க்க முடியாது. அதனால அங்க குண்டு போட்ட செய்தி இந்த ஊர் மக்களுக்கு இன்னும் வரல, எங்க நாகசாகிக்கு வரல. அவன் அங்க போய் தன்னோட கம்பெனியில முதலாளி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறான், என்னமோ நடந்தது, அந்த ஊர்ல லட்சக்கணக்கான பேர் செத்துக்கிட்டு இருந்தான், அதனால நான் ஓடி வந்து ரயில்ல ஏறி தப்பிச்சுட்டேன் அப்படின்னு. அந்த முதலாளி நம்பாம சொன்னா, நீ வேலை செய்யாம போனதுக்கு பொய்யா ஏதோ சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்கிற, நீ உன் வேலையை ஒழுங்கா செய்யாததுக்கு நீ என்னமோ என்கிட்ட சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்கிற, நீ என்னை ஏமாத்துற அப்படிங்கிறா. இத முதலாளியோட பேசும்போது அவன் கண்ணாடி ஜன்னல் வழியா அந்த பக்கம் பார்க்கறான். அங்க ஒரு கரும்புகை தெரியுது பாருங்க. புடிச்சா ஓட்டம், முதலாளி உள்ள நின்னா அவனுக்கு புரியல. இவன் புடிச்சா ஓட்டம், ஒரு வண்டியில ஏறினா எவ்வளவு தூரத்துக்கு காரை ஓட்டிட்டு போக முடியுமோ ஓட்டிட்டு போனா உயிரோட தப்பிச்சிட்டான். ஆனா உயிரோட தப்பிச்சிட்டானே ஒழிய நிறைய நோய்களால் கஷ்டப்பட்டான். அதனுடைய விளைவா நிறைய நோய்களால கஷ்டப்பட்டான். அப்ப ஜப்பானிய அரசு என்ன பண்ணுச்சு இவனுக்கு, அதன் பிறகு எல்லாம் தெரிஞ்ச பிறகு அமெரிக்கா உதவி பண்ணுச்சு. நம்ம தப்பு பண்ணிட்டோம், அந்த மக்கள் மேல தவறாக அந்த குண்டை போட்டுட்டோம், அதுக்கு நிவாரணமா நிறைய பண்ணணும். எப்பவுமே அமெரிக்கா அப்படிதான் பண்ணும், முதல்ல ஒழிச்சிடும், அப்புறம் வேணுங்கிறதுக்கெல்லாம் காசு கொடுத்துரும். நாங்கெல்லாம் தெரியாம பண்ணிட்டோம், பரவாயில்ல, இப்ப அதுக்குனால என்ன அப்படின்னு உடனே அதை செஞ்சிருவாங்க. இப்படி தொடர்ந்து வேற செய்வாங்க. அதான் அவங்க இருக்கிற ஒரு பெரிய ஆச்சரியம். ஒரு சில பேர் நாலஞ்சு கல்யாணம் பண்றான் பாருங்க, அது மாதிரி. அது ஒரு தப்பு பண்ணா அதோட விட்டு தொலைக்க வேண்டியது தானே. இந்த அமெரிக்கா மன்னிப்பு கேட்டது, நாங்க தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்னு. அது ஜப்பானிய அரசுகிட்ட என்ன ரிக்வஸ்ட் பண்ணுச்சு தெரியுமா? அந்த ஆளை அப்படியே வாய மூட சொல், வெளியிலேயே பேசக்கூடாது, எந்த பத்திரிகைக்கு இன்டர்வியூ கொடுக்கக்கூடாது, எந்த மீடியா, அதாவது அந்த காலத்துல இருந்து பத்திரிகை ரேடியோ தான், எதுலையுமே அவன் இன்டர்வியூ கொடுக்கக்கூடாது. அவன் அப்படியே அமுக்கு. ஜப்பானிய அரசு வேற வழி இல்லை, ஏன்னா ஜப்பானுக்கு வேணுங்கிற எல்லா உதவியும் அமெரிக்கா செய்யறேன்ட்டான். அவன் தப்பிச்சான். என்னுடைய நோக்கம் என்ன தெரியுமா? பொதுவா குண்டு போட்டா சாகணுங்கிறது பொது புத்தியில் பதிந்திருக்கிற ஒரு உண்மை என்றாலும், இதிலிருந்தும் ஒருவன் தப்பி எழுந்து தொண்ணூத்தி ரெண்டு வயது வரையில் வாழுவான் என்பது இந்த உலகத்தின் முரண்பாடோடு கூடிய ஒரு ஆச்சரியம். அப்ப நம்ம இந்த உலகத்தை எப்படி பார்க்கணும்? ஏதோ ஒண்ணு பார்த்துட்டதால இதுதான் உண்மை, இதுதான் கடைசி வரைக்கும் உண்மை அப்படின்னு சாதிக்க கூடாது. இதற்கு நேர் எதிர்மாறான ஒரு உண்மையும் இந்த உலகத்தில் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதற்கு சம்பந்தமே இல்லாமல் இது நடக்காதபடி வேறொன்று நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த கிளாரிட்டி திங்கிங் இன்னைக்கு சமூகத்துல குறைஞ்சு போச்சு. எல்லாரும் கட்டமைக்கப்பட்ட பொது புத்தியிலே நிற்கிறாங்களே ஒழிய, கட்டமைக்கப்பட்ட பொது புத்தியை தாண்டி சுயத்தில் சொந்த சூரியனை உள்ளிருந்து தட்டி எழுப்புகிற, சொந்த சூரியனை உள்ளிருந்து தட்டி எழுப்புகிற அந்த அக்னி குஞ்சு அவர்களிடம் இல்லாமல் போய்விட்டது. இவ்வளவு பேர் சொன்னா கூட அது உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் என்ன நான் யோசிக்கிறேன் அப்படிங்கிற அந்த திங்கிங் இன்னைக்கு குறைஞ்சிட்டே போகுது. அதனால்தான் படிக்கணும். படிச்சா போறாது, அதை படிச்சதை பத்தி நம்ம சிந்திக்கிறதுக்கு பழகணும். புத்தகங்களை படிக்கணும். இது எப்படி உண்மையா இருக்க முடியும்? இதுக்கு மாற்று இருக்கவே முடியாதா? இதற்கு எதிரான கருத்து உண்மையா இருக்க முடியாதா? அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். கேள்விக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு. நீங்கள் காதுகளால் கேட்பதும் கேள்வி, எதிர்த்து கேட்பதும் கேள்வி. காதுகளால் உள்வாங்குவதும் கேள்வி, நீங்கள் அதை மறுத்து கேட்பதும் கேள்வி. ரெண்டு கேள்வி இருக்கணும்னு தான் கடவுள் ரெண்டு காது வச்சாரோ என்னமோ தெரியல. நீ எதை கேட்கிறியோ அதை முழுசா நம்பிடாத, அதுக்கு அப்புறமா அதை எதிர்த்து கேட்கிற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். இது வந்து ரொம்ப முக்கியம். சிந்திப்பதற்கு பழகணும். யாரோ ஒன்று சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே அது உண்மையா இருக்கணும் அப்படிங்கிற நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப என்ன, கொஞ்சம் சங்கடமான சில செய்திகளை நம்ம உள்நோக்கி போக வேண்டியிருக்கு. நீங்க புத்தகங்களை தேடி படிப்பதில் என்ன நன்மைன்னு நான் சொல்றேன். இப்ப நான் திடீர்னு மதத்துல ஒரு கருத்து சொல்றேன்னு வச்சுங்க, ஏன்னா என்னுடைய பேசிக் ஃபீல்டு ரிலீஜன். நான் மதத்துல ஒரு கருத்து சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்க, என்ன கார்னர் பண்ணுவாங்க. கார்னர் பண்ணி இது பாரு இவன் இப்படி பேசுறான், இந்த மாதிரியான கருத்து சொல்றான் அப்படின்னு. நீங்க எல்லா புத்தகங்களும் படிச்சிருந்தா மட்டும்தான் சில உண்மைகளை உங்களால விளங்கி கொள்ள முடியும். விவேகானந்தர் மிக மிக தெளிவாக சில கருத்துக்களை பதிவு பண்ணார். ஆனா அதை முழுக்க முழுக்க நாம அதை படிக்காம தெரியாம சொல்லப்படுகிற செய்திகளை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்கிறோமே ஒழிய விவேகானந்தர் சொன்ன கருத்துக்களை நாமே படிப்பதற்கு தவறிவிட்டோம்.
ஒரு உதாரணம் சொல்றேன். ராமகிருஷ்ண மடத்திலிருந்து வெளியாயிருக்கு விவேகானந்தருடைய சொற்பொழிவுகள். அதுல அவர் ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார். நான் யாரை குறித்தது நான் சொல்ல விரும்பல, ஒருவரை குறித்து பயன்படுத்துகிறார். இந்தியாவில் ஜாதிகள் கட்டமைக்கப்பட்டதற்கு டேஷ் டேஷ் டேஷ், இந்தியாவில் ஜாதிகள் கட்டமைக்கப்பட்டதற்கு இவர் மிகப்பெரிய காரணம். இதை நான் சொன்னால் பல பேர் என் மீது கோபப்படுவீர்கள், என்னை நீங்கள் வெறுப்பீர்கள், என்றாலும் அந்த உண்மையை என்னால் சொல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு ஒரு நபரை குறிப்பிடுறார். இப்போ மேடையில பேசுற யாராவது ஒருத்தர் சொல்லிட்டா இந்த நாடே அதுல பெரிய குளறுபடியாகி பெரிய கலாட்டா ஆயிடும். ஆனா அமைதியா நீங்களா போய் விவேகானந்தர் புஸ்தகத்தை எடுத்து படிச்சீங்க அப்படின்னா, எப்பா நமக்கு ஒரு நூறு வருஷம் நூத்தம்பது வருஷம் முன்னாடி இருக்கிற மனுஷன் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அவர் அந்த கருத்தை சொல்றாருன்னா, அவர் என்ன ஒரு எலெக்ஷனை மனசுல வச்சு பேசுற ஆளா, இல்லை வேற ஏதாவது உள்நோக்கத்தோடு பேசுற ஆளா? இல்லையே. அப்ப விவேகானந்தர் ஒரு தேடல், உண்மை தேடல் உள்ளவர் தானே. அப்ப அது உண்மைன்னு உங்களுக்கு புரிய வரும்.